Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் உனக்கானது நடக்கப் போகிறது. கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். ஆனந்த கண்ணீர் விடுவாய். இதை கேட்டால் நிச்சயமாக நீ சந்தோஷமாக தூங்குவாய். கவலைப்படாதே என் தங்கமே, நான் உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்கவே வந்து கொண்டிருக்கிறேன். நீ சந்தித்த துன்பங்கள் அனைத்துக்கும் முடிவு கிடைக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து நீ எதிர்பார்த்ததை விட மேலானதை நான் தரப்போகிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வெற்றி பெற இந்த சாயின் அருள் என்றும் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கும். பயப்படுகிறாயா? வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறதோ என்று பயப்படுகிறாயா? கவலைப்படுகிறாயா? நீ என்னை நாடி வந்ததிலிருந்து உன் வாழ்க்கை என் அருளின் பார்வையின் கீழேதான் உள்ளது. உனது பயங்களையும் துக்கங்களையும் நான் வேரோடு பிடித்து அகற்றுவேன். நாளை அதை நீ காணாதிருந்தாலும் அதை நான் உருவாக்கி வைத்துள்ளேன். அது உனக்கு நல்லதாக இருக்கப் போகிறது. என் அன்பு உன்னோடு இருப்பது உறுதியான ஒன்று. காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், ஆனால் என் சாயி தரும் அருள் என்றும் மாறாது. நீயே நம்பிக்கையோடு எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழ்நிலையும் நான் வசந்தமாக மாற்றி விடுவேன். வாழ்க்கையில் நிலைத்த இருளையும் ஒளியாய் மாற்றுவேன். உன் சாயின் அருள் எல்லையையே தாண்டிவிடும். பொறுத்திருந்து பார். உன் வாழ்க்கையில் வரும் துக்கங்கள் தற்காலிகமானதுதான். உன் குடும்பத்தையும் சேர்த்து என் அருளால் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன் அன்பின் ஆழம் எவ்வளவு என்று எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? உன் பக்தியின் தூய்மை எந்த அளவுக்கு பெரிதென்று எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? உன் மனதின் பலமும் உன் விசுவாச விசுவாசத்தின் உன்னதமும் நான் நன்கு அறிந்து கொண்டேன். எதற்கும் பயப்பட வேண்டாம், எல்லாம் சரியாகிவிடும். இனி உனக்கு நன்மை மட்டுமே கிடைக்கும். திரும்பவும் சொல்கிறேன், உன் குடும்பத்தையும் சேர்த்து என் அருளால் பாதுகாத்து கொண்டிருக்கும் உனக்கு என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் இருக்கும். அப்படி இருக்கும்போது உனக்கு நல்லது நடக்காமல் இருக்குமா? நாளை காலை பார், உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. அதனால் தான் ஆனந்த கண்ணீர் விடுவாய் என்று சொன்னேன். நாளை வியாழன் உனக்கான நாள். என்னுடைய நாள் உனக்கான நாளாக தருகிறேன். நீ தொலைத்து விட்டது போல் தோன்றியிருக்கலாம். ஏதோ ஒன்று தொலைந்து விட்டது போல் தொலைத்து விட்டது போல் தோன்றியிருக்கலாம். எதுவுமே நடக்கவில்லை என்ற தோல்வி புலம்பல்கள் உன் உள்ளத்தை வாட வைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் அனைத்தும் நடந்து கொண்டேதான் இருந்தது. இப்போது அதன் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்க்காத தருணத்தில் நல்லது வந்து உன்னை வியக்கச் செய்யப் போகிறது.
இன்று உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை, ஒரு சிறிய ஒளி போல தோன்றும். அந்த செய்தி உன் வாழ்க்கையை மாற்றும் செய்தியாக அமையும். நிச்சயம் என் அருள் உன்னை காத்து கொண்டே இருக்கும். கலங்காதிரு. நல்லபடியாக தூங்கி எழு, நிம்மதியாக தூங்கி எழு. ஆயிரம் கவலைகள் உன்னை சூழ்ந்தாலும் எதற்கும் பயப்படக்கூடாது. சாயின் துணை உனக்கு எப்போதும் உண்டு. நிழலாக அல்ல, நேரிலேயே முழுமையாக முழு அருளோடு கிடைக்கும். நீ போதும் என்று சொல்லிக்கொண்டு அழுததெல்லாம் போதும். இனி தைரியமாக இருக்கணும். நீ சோர்வடைந்த போது உன் கூட உன் நெஞ்சில் ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த நம்பிக்கையை நான் பார்த்து விட்டேன், பார்த்துள்ளேன். உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டியதை நான் கொடுத்தே தருவேன். தோல்வி போல் தோன்றும் காலங்கள் கூட வெற்றி வரை பயணிக்கும் வழியே என்பதை நம்பி எதிர்நோக்கி முன்னே செல் தங்கமே. சில காலமாக நீ நீயாகவே இல்லை. மனதின் ஆழத்தில் பதுங்கிய கவலைகள் உன்னை தினமும் பாடுபட வைக்கிறது. நீ எதையெல்லாம் என்னிடம் வேண்டினாயோ அதையெல்லாம் நேரம் தா கொடுப்பதற்கு தாமதமாக போனாலும் நிச்சயமாக முடித்து கொடுப்பேன். நீ வேண்டியதற்கு மேலாக நான் தர விரும்புகிறேன். அதற்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. சற்று பொறு, மகிழ்ச்சி மீண்டும் உன்னுள் பிறக்கும். நீ இதுவரை நடந்த பாதை எளிதானதல்ல. ஆனால் அந்த ஒவ்வொரு தடையும் உன்னை உருவாக்கியது. நீ கண்ணீர் வடித்த இரவுகளை கூட நான் பார்த்தேன். இனி உனது நாட்கள் வீணாக செல்லாது. உன் ஒவ்வொரு கனவும் ஒன்று ஒன்றொன்றாக நினை நிறைவேறத் தொடங்கும். நீ எதையும் இழக்கவில்லை. நான் உன்னிடம் கொடுக்க இருப்பது இன்னும் பெரிது. உனக்கு ஒவ்வொரு முயற்சியும் இனி பயன்தான் தரும். உன் விருப்பங்கள் முழுமையாக நனவாகும். பெற்ற இழப்புகளுக்கு பதிலாக நான் உனக்கு ஆனந்தத்தையே தரப்போகிறேன். நீ என் பிள்ளை தங்கமே. உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். இந்த இரவில் இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கு. நாளை வியாழனில் நல்லது நடக்கப் போகிறது. நிச்சயமாக ஆனந்த கண்ணீரோடு என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்லப் போகிறாய். என் பிள்ளையே, நீ யாருக்கும் சொல்லாமல் கடனில் சிக்கியிருந்தாய் என்பது எனக்கு தெரியும். நீ எடுத்த கடன்கள் தீரும் காலம் வந்துவிட்டது. நான் உனக்கான வழிகளை திறக்கிறேன். எதிர்பாராத ஆதாயங்கள், எதிர்பாராத உதவிகள், எதிர்பாராத வாய்ப்புகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் வந்து சேரப்போகிறது.
கடன் சுமையை நினைத்து அழுதாய். இது வெகு வெகுகாலம் நீடிக்காது. பண ஓட்டம் சீராகிவிடும். நீ இழந்ததை நிச்சயமாக மீட்டெடுப்பாய். உன் மனதில் இருந்த பயங்கள் மாறி உன் மனதில் இருந்த பயங்கள் மாறி நிம்மதி நிறைந்த வாழ்க்கை வாழ்வாய். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. நீ இழந்ததை எண்ணிக்கொண்டு கவலைப்பட்டாலும் நான் உனக்காக வைத்திருக்கும் வரப்பிரசாதங்களை நீ இன்னும் அறியவில்லை. நீ இழந்த பணம் நிஜம்தான். ஆனால் இது உன் வாழ்க்கையின் முடிவல்ல, ஆரம்பம் மட்டும்தான். உன் பொறுமை எனக்கு தெரியும், உன் வழி எனக்கு புரியும். இனிமேல் நீ எடுக்கும் ஒவ்வொரு தடமும் பயனளிக்கும். நீ பணத்திற்காக அலையாமல் பணமே உன்னை நோக்கி வரும். நீ முயன்றது வீணாகவில்லை. தாமதமாக இருக்கலாம், ஆனால் என் அருள் தப்பாமல் உன் வீட்டு வாசலுக்கும் வரும். பழைய இழப்புகள் புதியதாக நிகரற்ற நலன்களாக மாறும். உன் வாழ்க்கையில் வளர்ச்சி, செழிப்பு என்பவை விரைவில் உனக்கே உரியதாகும். நீ கடந்தவைகளை நினைத்து வேதனைப்படுகிறாய். அதனால் மனம் உடைந்து விட்டது. ஆனாலும் அதையெல்லாம் நான் பார்த்து முடிவெடுத்தேன். இனி உன் பயணத்தில் தடைகளே இல்லை. மனதில் உள்ள அச்சம் அனைத்தும் நான் அகற்றிவிட்டேன். உனக்காக நான் வழிகளை திறக்கிறேன். நீ எதையும் பயமின்றி எதிர்கொள். உன் முயற்சி வீணாகாது, வீணாக்க விடமாட்டேன். ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொரு காயமும் உன்னை இன்னும் வலிமை மிக்கவனாக மாற்றப் போகிறது. நீ என் அருளில் பாதுகாப்பில் இருக்கிறாய். இனி உன் வாழ்க்கையில் வெளிச்சமே இருக்கும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. நீ நினைத்து கொண்டிருக்கும் காரியம் நாளை நிறைவேறப் போகிறது. இழந்ததை விட உயர்ந்த நிலைக்கு நீ செல்லப் போகிறாய். நான் இருக்கிறேன். என் கண்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றன எப்போதுமே. இப்போது மட்டுமல்ல, எப்போதும். வழி தெரியாமல் இருந்தாலும் வழிகாட்டுவேன். அருள் வேண்டாம் என்றாலும் கொடுப்பேன். மாற்றம் வந்தாலும் அதை வரமாக மாற்றுவேன். உன்னை ஒருபோதும் இந்த சாயி கைவிடவே மாட்டேன். ஓம் சாய்ராம்.